கும்பகோணம் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த 2 மாதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளமே கொடுக்காம இருந்திருக்காங்க. அதனால் அந்த ஊரில் உள்ள தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி உட்காந்து போராட்டம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதிகாரிகள் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வராதனால அவங்க போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போது அங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் அவங்க கிட்ட அவங்க குறைகளெல்லாம் கேட்டறிஞ்சிருக்காங்க. அவங்க சொன்ன எல்லாத்தையும் ஒரு மனுவாக எழுதி அங்கே உள்ள தூய்மை பணியாளர்கள் எல்லாரையும் ஆட்டோவில் ஏற்றி தாலுகா ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் தாசில்தார்கிட்ட அந்த மனுவை கொடுத்துருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள். அவங்களோட இந்த போராட்டத்தில் தங்களுக்கு ஆதரவாக வந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு தூய்மை பணியாளர்கள் அனைவரும் அவங்களோட நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வருமா? தளபதி சிஎம் ஆவாரா? அப்படின்ட்டு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.